அறிவியல் ஐந்தாம் வகுப்பு உணவு. உடலே உடலே நீ இயங்க, ஊட்டச்சத்துக்கள் தேவையாகும். புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட் மூவகை உணவும் தேவையாகும். விரைவில் கெட்டுப்போகும் உணவுகளே காய்கள், பழங்கள், ரொட்டி துண்டுகள். விரைவில் கெட்டுப்போகும் உணவுகளே காய்கள், பழங்கள், ரொட்டி துண்டுகள். நீண்ட நாட்கள் கெடாமல் இருப்பதுவே தானியம், பருப்பு, பயிறு வகைகள். நீண்ட நாட்கள் கெடாமல் இருப்பதுவே தானியம், பருப்பு, பயிறு வகைகள். உடலே உடலே நீ இயங்க, ஊட்டச்சத்துக்கள் தேவையாகும். உணவை கெடுக்கும் காரணிகள் ஒவ்வொன்றை சொல்வேன் கேளுங்களேன். காற்று, ஆக்சிஜன், ஈரப்பதம், வெப்பம், வெளிச்சம், நொதிகளுமே. பூஞ்சை, காளான், பாக்டீரியாக்கள் உணவை கெடுக்கும் காரணிகள். காற்று, ஆக்சிஜன், ஈரப்பதம், வெப்பம், வெளிச்சம், நொதிகளுமே. பூஞ்சை, காளான், பாக்டீரியாக்கள் உணவை கெடுக்கும் காரணிகள். கெட்டுப்போன உணவை உண்பதனால் வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, காய்ச்சல் மற்றும் செரிமான கோளாறுகள் ஏற்பட்டு உடலும் நோய்படுமே. கெட்டுப்போன உணவை உண்பதனால் வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, காய்ச்சல் மற்றும் செரிமான கோளாறுகள் ஏற்பட்டு உடலும் நோய்படுமே. உடலே உடலே நீ இயங்க ஊட்டச்சத்துக்கள் தேவையாகும். உணவு பொருட்களை பாதுகாக்க பல்வகை வழிமுறை இருக்கிறது. உணவு பொருட்களை பாதுகாக்க பல்வகை வழிமுறை இருக்கிறது. உலர வைத்தல், உப்பிடுதல், சர்க்கரை சேர்த்தல், உறைய வைத்தல், கொதிக்க வைத்தல், புட்டியில் அடைத்தல், வேதி பொருட்கள் சேர்த்து வைத்தல். இவைதான் சரியான காரணமாம். உணவுப் பொருட்களை பாதுகாக்க இவைதான் சரியான காரணமாம். உணவு பொருட்களை பாதுகாப்போம். நோயின்றி நாமும் வாழ்ந்திடுவோம். உடலே உடலே நீ இயங்க.
ஊட்ட சத்துக்கள் தேவையாகும். புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட் மூவகை உணவும் தேவைப்படும்.